இலங்கையின் யாழ்ப்பாணத்தில் நடந்த நட்சத்திர இரவு நிகழ்ச்சியில் நடிகை தமன்னாவின் நடனத்தை பார்க்க முண்டியடித்து மேடையை நோக்கி சென்ற இளைஞர்களால் பெரும் பரபரப்பு ஏற்பட்ட நிலையில் இசை நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடித்துள்ளதாக நடை நடன இயக்குநர் கலா தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு பணிகளை ரம்பாவின் கணவர் இந்திரன் செய்திருந்ததாகவும் மாலை ஆறு மணிக்கு தொடங்கி இரவு பனிரெண்டு முப்பது மணி வரை நடந்ததாகவும் தெரிவித்த நடன இயக்குநர் கலா, முன்னூறு பேரை தவிர அனைவரையும் இலவசமாகவே அனுமதித்ததாகவும் யாழ்ப்பாணம் கல்வி அறக்கட்டளை நிதிக்காக இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி முடித்ததாகவும் குறிப்பிட்டார்.
எல்லாரும் அமைதியா இருந்தா தான் we can start the concert.
பின்னாடி பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே? கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் இறங்குங்கண்ணா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.